ஸ்தலம், ஸ்தலம், ஆலயம், கோயில், இப்படி தெய்வம் வீற்றிருக்கக்கூடிய இடத்திற்கு நிறைய பெயர்கள் உண்டு. அதில் ஸ்தலம் என்றும் ஆலயம் என்றும் கோவில் என்றும் நாம் அந்த தெய்வத்திற்கு பின்னால் அதை வைத்து அழைக்கின்றோம். பொதுவாக ஒரு இறைவன், இறை சக்தி ஒரு புண்ணிய பூமியிலே வெளிப்படும் காலம் வரும் பொழுது அந்த புண்ணிய பூமியில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலோ அல்லது யுகங்களுக்கு முன்னாலோ ஏதோ ஒரு வழிபாடு இருந்து பிற்காலத்திலே அவை ஏதோ ஒரு காரண காரியங்களால் அழிவு பெற்று அவ்விடம் இருந்ததற்கு கூட எந்தவித சுவடுகளும் இல்லாமல் மருவி மாறி வரும் பொழுது பிற்காலத்திலே அந்த இடத்தில் மீண்டும் அந்த ஜீவசக்தி பூமியிலிருந்து பரிமணிமித்து மேலோங்கி வரக்கூடிய காலகட்டம் வரும் பொழுது எந்த தெய்வம் அவ்விடத்திலே வீற்றிருந்ததோ அதை வணங்குபவர்களுடைய ஞானத்திலோ அல்லது ஏதோ ஒரு மார்க்கத்தின் மூலமாக அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு அவர்கள் அதனை தேடிச் சென்று அவ்விடத்திலே ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற பூஜைகளை எல்லாம் மீண்டும் அந்த பூமியில் ஜீவனை கொண்டு வந்து அவ்விடத்தில் ஆ அதற்கான தெய்வத்தை பிரதிஷ்டை செய்து எந்திர தந்திரங்களை பிரதிஷ்டை செய்து மக்கள் வழிபாட்டிற்கு உகந்ததாக மாற்றும் பொழுது அவ்விடத்தை நாம் ஸ்தலம் என்று அழைக்கின்றோம். ஆக நாம் ஒரு உதாரணத்திற்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்முடைய தெருமுனையிலே ஒரு பிள்ளையாரை வைத்து வழிபடுகின்ற ஒரு சிறிய ஆலயம் அமைத்திருப்பார்கள். வெறும் பிள்ளையாரை மட்டும் வைத்து வழிபடுவதாக இருக்கின்ற பட்சத்தில் நாம் அதை பிள்ளையார் கோயில் என்று அழைப்போம். ஏனென்றால் அங்கே அவர் மட்டும்தான் தனித்துவமான ஒரே தெய்வமாக ஒருவரை மட்டுமே பிரதிஷ்டை செய்ததாக அவ்விடத்திலே இருக்கும். பிள்ளையார் கோவில் என்று சொல்வோம். இன்னும் சற்று பார்த்தீர்களேயானால் நாம் ஒரு ஆலயத்திற்குள்ளே பல தெய்வங்களை பிரதிஷ்டை செய்திருப்போம். அதே விநாயகர் ஆலயத்தில் முருகரையோ இன்னும் கோஷ்ட தெய்வங்களையோ பிரதிஷ்டை செய்திருப்போம். இப்படி நிறைய தெய்வங்கள் ஒரே இடத்தில் அமர்ந்து பிரதானமாக ஒரு தெய்வம் அவ்விடத்தில் நமக்கு ஆசீர்வதிக்கின்ற பொழுது அவ்விடத்தை நாம் ஆலயம் என்றும் சொல்கின்றோம். இவைகளெல்லாம் நாம் இப்பொழுது நடைமுறையிலே வாழ்கின்ற வசிக்கின்ற இடங்களிலே, ஏனென்றால் கோவில் இல்லாத ஊரில் குடிகொள்ளாதே என்று முன்னோர்கள் நமக்கு சொல்லிவிட்டு சென்ற பழமொழியும் உண்டு. ஆக ஒரு இடத்திலே புதியதாக ஒரு நகரமோ ஒரு உருவாகிறது என்றால் அவ்விடத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் பக்தர்கள் அவர்களுக்கு பிடித்த தெய்வமோ இஷ்ட தெய்வத்தையோ அவரிடத்திலே நிர்மாணித்து பிரதிஷ்டை செய்து புதியதாக அவ்விடத்திற்கு ஜீவனை அளித்து வணங்க ஆரம்பிப்பார்கள். இவைகளெல்லாம் அந்த காரண காரியங்களை வைத்து ஆலயம் என்றோ கோவில் என்றோ அழைக்கப்பெறும். இதிலிருந்து மாறுபடக்கூடிய ஒரு நாமம்தான் ஸ்தலம் என்பது. ஸ்தலம் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீர்கள். பரிகார ஸ்தலம், வாயு ஸ்தலம், பஞ்சபூத ஸ்தலம், கேது ஸ்தலம், ராகு ஸ்தலம், அக்னி ஸ்தலம், இப்படியெல்லாம் ஏதோ ஒரு வரலாற்று புராண காலங்களிலிருந்து அவ்விடத்திலே அந்த தெய்வ ஆற்றல், தெய்வ சக்தி வெவ்வேறு பரிணாமம் பெற்றிருந்தாலும் இன்றைக்கும் லோக சேமத்திற்காகவும் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுவிப்பதற்காகவும் தோஷங்களிலிருந்து அவர்களை விடுவிப்பதற்காகவும் கர்ம வினைகளிலிருந்தெல்லாம் அவர்கள் விடுதலை பெறுவதற்காகவும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆலயங்கள் எல்லாம் பிற்காலத்திலே மருவி ஸ்தலம் என்று அழைக்கின்றோம்.